ம்
துரியனா என்ன பலனா கேட்கிற?
அவரால் என்னங்க பலன்
நாம சாப்பிட்ற சாப்பாடு யார் விட்டு சாப்பாடு கிடையாது, துரியன் கொடுத்தது.
நம்மளுது ஆ
டேய் டேய் யார் அப்பா அம்மா?
இந்த நாடு அங்க நாடு கொடுத்து மன்னனாக்கியது யார்?
ரெண்டாம் கட்டம் ரெண்டாம் எப்படி தான் போய் நீ கூட என் பொண்டாட்டி தாங்கிற ரெண்டாம் கட்டணா பின்னவா பின்னவா நீ தைரியமா கேட்கணுமா?
டேய் உன் பொண்டாட்டி
அது இல்லம்மா, நீ தைரியமா கேட்கணும். இதெல்லாம் யார் அப்பா அம்மா சம்பாதிச்சு வாங்கிச்சது?
யார் அப்பா அம்மா?
ஓ
யார் அப்பா அம்மா?
எல்லாம்
வேற என்னடா சொல்லிட்டு போறடா கண்ணு?
அதுதான் நிறுத்திட்டுறாமா.
டேய் எங்க பெரியப்பா திருதார்த்த மகாராஜா சொத்துடா இதெல்லாம்.
யாரம்மா அப்பா அம்மா உழைச்சி சம்பாதிச்சு சொல்லிட்டு வேற என்ன சொல்லிட்டு போற?
யார் சொத்து?
டேய் டேய் திருதார்த்த மகாராஜா சொத்து எங்களுக்கு கொடுத்து மன்னனாக்கி இவ்வளோ கௌரவத்தை கொடுத்துக்கிறான் என் தம்பி துரியோதனை.
யார் சொத்து? இது யார் கொடுத்துக்கிற நீ? ஆ அப்போ உங்க கையில் எதுவும் இல்லையா?
ஆ இருக்கு, என் தம்பிக்காக என் உயிரையே கொடுக்குறம்பா.
அப்போ உங்க கையில் எதுவும் இல்லையா? இருக்குதா? அதான் வச்சுக்கிறேன். உங்க கையில் எதுவும் கிடையாது. அண்டிக்கா தனியா?
டே மடையா
சரி வா, இறந்து போய்ப்பா, வாமா நம்ம போலாம்.
பொன்மாலா, என் தம்பிக்காக பரிந்து போகிறேன்.
சுவாமி
என்ன சொல்ல போற சொல்லு.
ஒன்று சொல்ற கேக்குறீங்களா? தீபட்டி அருகில் வைத்தால் அது தீபத்தின் வெளிச்சமாமோ, தவத்தை அனுசரிக்கும் அந்த பாம்பு தீர்க்கலாமோ கொற்றவராகும் பூபா அவத்தை காக்கும் அந்த ஐவரை.
அதேதான்.
ஏன் பார்க்க மாட்டேன் சுவாமி?
என்ன சொல்ல வர்ற?
ஒரு கிரகத்தில் பெரிய தீபட்டி இருக்கிறது, சிறிய தீபட்டி இருக்கிறது. பெரிய தீபட்டின் வெளிச்சம் ஒளி பிரகாசமா இருக்குமா? சிறிய தீபட்டின் வெளிச்சம் ஒளி பிரகாசமா இருக்குமா?
தீபட்டி அருகில் வைத்தால் தீபத்தின் வெளிச்சமாமோ. பெரிய தீபட்டி எத்தனை தான்
இப்போ இது இருக்குதுங்க சிறிய தீபம், இதோ இருக்குது பெரிய தீபட்டி.
தீபம்.
அந்த பெரிய தீபட்டி போல் நீங்க விளங்க வேண்டும் என்றால் அந்த பாண்டவர் கட்சியில போய் சேர்ந்துடலாம். வாங்க பாண்டவர் கட்சியில.
எங்க அண்டம் இடித்து இந்த மண்டலம் அழித்தாலோ உண்ட வீட்டுக்கு கண்டதை சொல்லும் பெண்ணே. அண்டமே இடிந்து இந்த மண்டலத்திலே விழுந்து ஜல பிரளயமானாலும் சரி, உண்ட வீட்டுக்கு ரெண்டக செய்ய மாட்டா இந்த கர்ணன். உன்னை ஒன்று கேட்கிறேன், பெண்கள் வார்த்தையை இதற்கு முன்பு தள்ளி சென்றதில் யாராவது மாண்டு போயிருக்காங்களா?
மன்மதநதியின் வார்த்தையே மன்மதன் ரதியின் வார்த்தை மதியாமலேகி அந்த
மன்மதன் ரதியின் வார்த்தை
விண்ணவர் வதனம் கேட்டு அவர் விமலனார் பயனுமானார், விமலனார் பயனுமானார். கண்பறியதராய் காம அவர் கனல் பட்டி அனலுமான
கர்ப்பணியாந்த கனல் பற்றி அனலுமான
இன்னமோ என் செய்வேன் என் பிராணநாதா கேளோ என் பிராணநாதா கேளோ. நாதா, தயவு செய்து நீங்க ரெண்டு பேருமே என்ன கொஞ்சம் பாருங்க. தமிங்க துதுகொள்ளுங்க நாதா. இந்த திருமணத்தையே சுட்டரிப்பேன் என்று சிவபெருமான் தவம் புரிந்தாராம்.
ம் ஏ
அவர் தவம் முடிந்து விட்டால் இந்த உலகம் என்ன பாடுபடுமோ என்று முனிவர்களும் தேவர்களும் முறையிட்டார்களாம் மன்மதனிடத்தில்.
ஏ ஏ ஏ
மன்மதனானவர் சிவபெருமான் தவத்தை நிறுத்தி வருகிறேன் என்று அவர் மனைவி ரதிதேவியிடத்தில் விடை கேட்டாராம்.
கேட்க
கேட்க ரதிதேவி தடுத்து நிறுத்தினார்களாம். சுவாமி, சிவபெருமான் கோபத்தில் சிறந்தவர், தேவர்கள் முனிவர் வார்த்தை கேட்டு அங்கு போக வேண்டாம், அவரால் உனக்கு ஆபத்து நேரும் என்று மன்மதனுடைய மனைவி ரதிதேவி தடுத்து நிறுத்தினார்களாம்.
ஏ ஏ
ரதியின் வார்த்தை கேளாமல் சென்ற மன்மதன் கதி என்னாச்சு தெரியுமா? மன்மதன் கரத்தில் இருக்கும் பொற்பக்கணையை சிவபெருமான் மீது எரிய சிவபெருமான் தவம் செய்யும் போது தவம் கலைந்து நெற்றிக்கண்ணை திறந்தாராம் கோபத்தால்.
ஏ கலைந்து
நெற்றிக்கண்ணில் இருந்த அக்னி பொறியானது மன்மதன் மீது பட மன்மதன் சாம்பலாக போய்விட்டாராம்.
எரிந்து சாம்பலா போயிட்டார்.
அவர் அங்க எரிந்த இடம் நான் அங்க தேசம் சொல்றாங்க பெரியவங்க.
ம்
அந்த அங்கதேசத்திலிருந்து நீ உன்னுடைய தம்பி அர்ஜுனனை கொன்று வருவேன் துரியனுக்காக பரிந்து என்று தெரிவிக்கின்றேன். அதே சிவபெருமானிடத்தினில் தவம் புரிந்து பாசுபதாஸ்திரம் வாங்கி வருகிறார் உன் தம்பி.
அப்படியா?
அவரால் உனக்கு ஆபத்து நேரும். சிவபெருமான் கொடுத்த பாசுபதாஸ்திரம் உனக்கு ஆபத்து நேரும் என்றுதான் அடுத்து அடுத்து பலமுறையாக தடுத்து தடுத்து பேசுகிறேன். நான் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன், விடைகொடு என்று கேட்கிறேன். சுவாமி, போக வேண்டாம் சுவாமி.
அந்த மன்மதனுக்கு என்ன கதி நேருமோ?
அந்த கதி உங்களுக்கு வந்துரு போதுன்னு சொல்றேன்.
எனக்கு என்ன கதி வந்துட்டாலோ கண்ட உந்தானில் மொழியை கேட்க ஏற்குமா? இது மார்க்கமா? மன்மதனுக்கு வந்த கதி உங்களுக்கு வருணாதா? என் வார்த்தையை கேளுங்கோ, போக வேண்டாம் நீ சொல்லுகிறார்.
ஆமாம் சுவாமி.
ம், அது மட்டுமல்ல, நான் யாருக்காக போகிறேன்?
யாருக்காக?
என் தம்பி துரியனுக்காக. துரியனை பத்தி சொல்றேன் கேளு. நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீங்க?
ஒரு நாள் அந்த துரியன் இல்லா வேலை தன்னில் பிரியமாய் பகடை ஒன்றாய் ஆடினோம், ஒன்றாய் ஆடினோம்.
ஒரு நாள்
பொன்மாலா, என் தம்பி துரியனை பார்க்கலாம் என்று அவருடைய இல்லம் சென்றேன்.
சுவாமி.
அந்த நேரத்திலே தம்பி துரியனோ இல்லை, பெருந்திருவாள் இருக்கிறாள்.
ம்
பெருந்திருவாள் எங்கே, தம்பி இல்லையா என்று கேட்டேன்.
ம்
மாமா, உங்கள் தம்பி வேட்டைக்கு சென்றிருக்கிறார், இன்னும் கொஞ்ச நேரத்திலே வந்து விடுவார்கள். நானோ கிரகத்தில் அனைத்து வேலையை முடித்து விட்டேன், வெறுமனதான் இருக்கிறேன்.
ம்
ஓர் ஆட்டம் நாம் இருவரும் அமர்ந்து பகடையாடலாம் என்று அழைக்கிறாள் பானுமதி.
அழைக்கின்றார்கள்
சரி, நான் என்ன சொல்லுகிறேன், வேண்டாம் இந்த பகடை. இந்த பகடையால் அல்லவோ பங்கும் பங்காளிக போராட்டம் வந்தது. நமக்கே இந்த ஆட்டம் வேண்டான்னு நாம் என்ன பகை நினைத்து ஆட போற, சும்மா தமாஷா ஆடலாம், உட்காருங்க மாமான்றா.
அப்படின்னு பானுமதி சொல்றாங்க.
சொன்ன உடனே சரியா நான் உட்கார்ந்து ஆடுறேன். ஆடுற ஆட்டத்தில் முதல் ஆட்டம் பானுமதிக்கு வெற்றி.
யாருக்கு வெற்றி? முதல் ஆட்டம்.
இரண்டாவது ஆட்டம் எனக்கு வெற்றி வரும் நேரம்.
ம் ம்
நான் ரோஜா மூண்ட ஆட எந்த ஆட்டமும் கேலிக்கும் அந்த வேலையும் துரியன் காலையில் முதல் ஆட்டமா அவள் கழித்து விட்டால் இந்த இரண்டாவது ஆட்டில் நாம் மறுபடியும் தோத்து விட்டால் நமக்கு வெட்கம் அப்படி நான் ரோஷமா உட்கார்ந்து ஆடுறேன்.
ம்
உன்னிப்பா ஆடுற ஆட்டத்தினால சுவாரஸ்யமா ஆடிக்கொண்டிருக்கிறேன்.
ம்
அந்த நேரத்திலே வேட்டை முடிந்து துரியோனோ கரத்தில் வில்லம்போடு வருகிறான்.
வருகிறார்.
நானோ புழக்கடை பார்த்தா மாதிரி அமர்ந்திருக்கிறேன். பானுமதியோ தெருவாயற்படி பார்த்தா மாதிரி அமர்ந்திருக்கிறார்,
நீங்கள் வீட்டை பார்த்த வண்ணமாக அமர்ந்திருக்கிறீங்க. பானுமதி அம்மா வாயற்படி பார்த்த வண்ணமாக அமர்ந்து கொண்டிருக்காங்க.
அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது நாதன் வருகிறான் என்று அந்த நாதன் வந்தான் என்று அந்த நங்கையும் எழுந்து உள்ளே ஓடினார். படியால் தாவினே கணவர் வருகிறார் என்று பானுமதியானவர் வெக்கப்பட்டு எழுந்து ஓடுகிறார்.
ஓடுகிறார்.
நான் என்ன நினைக்கிறேன், இந்த ஆட்டத்தில் தோல்வி தோல்வி வந்துட போதுன்னு தான் ஓடுறான்ட்டு பெண்ணே பானு ஓடாத அப்படி கரண் நீட்டினேன். நீட்டவன் என்ன ஆச்சு, இடையிலே மேகலாபன் என்ற முத்தாரம் இருந்தது. அது என்னுடைய கை விரல் பட்டு அருந்து கீழே சிதறி ஓடுகிறது.
ம்
ஓடிய உடனே திரும்பி பார்த்தா துரிய நிற்கிறான். ஐயோ என் தம்பி என்ன நினைப்பானோ, உள்ளத்திலே நான் பயத்தில் நிற்கிறேன். பார்த்தா தம்பி துரியோதனன், அண்ணா என் மனைவியை பற்றி எனக்கு தெரியும், உங்களை பற்றியும் எனக்கு தெரியும்.
அண்ணா
இந்த ஆட்டத்தில் கூட தாங்கள் தோல்வி காணக்கூடாது. உங்கள் சஞ்சலம் உள்ளத்தில் இருந்தால் அந்த சஞ்சலம் நீங்குவதற்கு சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ என சொல்லி முத்துக்களை எடுத்து கோர்த்து மனைவிக்கு அணியச் செய்தான எப்பேற்பட்ட ஒரு நல்லவன் என் தம்பி துரியன். அவனுக்காக பரிந்து இன்றைய தினம் உன் வார்த்தை கேட்க முடியாது. போய் வார நாடி மானே.
எங்க போறீங்க?